இஸ்லாமியர்களின் பண்டிகை திருநாளான ஈத் பெருநாள் நெருங்கி வரும் நிலையில் அமீரக குடியிருப்பாளர்கள் பண்டிகை கால சலுகைகளில் பொருட்களை வாங்கி குவிக்க ஆவலுடன் காத்து கொண்டிருப்பார்கள். இந்த நிலையில் துபாய் ஃபெஸ்டிவல் அண்ட் ரீட்டைல் எஸ்டாப்ளிஷ்மெண்டால் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள தி கிராண்ட் ஆன்லைன் சேல் அதன் மூன்றாவது பதிப்பிற்கு மீண்டும் தயாராகியுள்ளது. இந்த அற்புதமான விற்பனை நிகழ்வில் நூற்றுக்கணக்கான சிறந்த பிராண்டடுகள் பங்கேற்கும் பல தயாரிப்புகளுக்கு 95% வரை மிகப்பெரிய தள்ளுபடியை பெறலாம். இந்த தள்ளுபடியானது மார்ச் 27 முதல் மார்ச் 30 வரை நடைபெறும். இந்த மாபெரும் விற்பனையில் பங்கேற்க விரும்புபவர்கள் முதலில் தி கிராண்ட் ஆன்லைன் சேல் இணையதளத்தில் பதிவு செய்ய வேண்டும். பதிவு செய்த பிறகு பயனர்கள் டிஜிட்டல் முறையில் உள்ளூர் மற்றும் சர்வதேச பிராண்டடுகளின் தயாரிப்பு பொருட்களை ஆராயலாம் மற்றும் ஷாப்பிங் செய்யலாம். மேலும் பிரத்யேக தள்ளுபடி கூப்பன்கள் மூலம் அற்புதமான பரிசுகளையும் வெல்லலாம். கூடுதலாக 1 லட்சம் திர்ஹாம்ஸ் வரை வெல்லும் வாய்ப்பு மற்றும் 5 அல்லது அதற்கு மேற்பட்ட வகை விர்ச்சுவல் கடைகளில் வாங்குபவர்கள் 50,000 திர்ஹாம்ஸ் வரை மதிப்புள்ள போனஸ் ரொக்க பரிசுகளையும் வெல்லலாம். இந்த தள்ளுபடிகளில் ஃபேஷன், காலணிகள், ஆபரணங்கள், நகைகள், கைக்கடிகாரங்கள், ஹெல்த் மற்றும் அழகு சாதன பொருட்கள், குழந்தைகளுக்கான அத்தியாவசிய பொருட்கள், எலக்ட்ரானிக்ஸ், லாஜிஸ்டிக்கல் மற்றும் அலங்கார பொருட்கள் அடங்கும் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.